அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் அல்லாது நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம அதுக்கு முறையான பதிலை அதுக்கு உண்டான ப்ரூஃபோட வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வருடம் நடைபெற்ற இந்த ஜேடிஓ எக்ஸாமில் தேர்வு செய்யப்பட்டு இதுவரைக்கும் APPOINTMENT ORDER இன்னும் கை கிடைக்காம வெயிட் பண்ண வெயிட் பண்ணுறவங்க நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி எப்போ இது வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் APPOINTMENT ORDER வாங்கியிருக்காங்க, இன்னும் யாருக்கெல்லாம் APPOINTMENT ORDER கிடைக்கல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டீட்டெயில்டாக அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் ப்ரீவியஸாக, யாரெல்லாம் APPOINTMENT ORDER வாங்கியிருக்காங்க இன்னும் வாங்கலைன்னு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் அம்பாசிடர் போஸ்ட் கிரவுண்ட் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் பண்ணவங்களு பண்ணவங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு APPOINTMENT ORDER வந்து சிஎம் தலைமையில் வழங்க போகிறாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்த உடனே இன்னும் வந்து இந்த ஜேடிஓவில் உள்ள அந்த தேர்வு செய்யப்பட்டு இன்னும் APPOINTMENT ORDER வாங்காமல் இருக்கிறவங்க அவங்களும் நம்மளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன சொன்ன சார், அதில் யார் போகிறா ஜேடிஓவில் தேர்வு செய்யப்பட்டவங்க சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம ப்ராப்பராக சொல்லியிருந்தோம். வாட்டர் போர்டில் தேர்வு செய்யப்பட்ட ஜேடிஓவும் வாட்டர் போர்டில் உள்ள ஜேஇ இந்த ரெண்டு போஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இது வரைக்கும் ஜேடிஓவில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை அப்படிங்கிறத சொல்லலாம் டீட்டெயில்டாக அப்படிங்கிறதான் இந்த வீடியோவுடைய பதிவு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஓவர்சீர் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஓவர்சீர் ஜேடிஓ போஸ்ட்டில் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. எண்ணூற்றி நாற்பது போஸ்ட்டும் ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபில்லப் ஆச்சு. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட் தான் முதல்ல ஜாயின் பண்ணாங்க. அடுத்து வந்து நம்மளுடைய ஓவர்சீர் போஸ்ட்டு. இப்போ நம்மளுடைய வாட்டர் போர்டில் உள்ள ஜேஇ சிவிலுக்கும் வாட்டர் போர்டில் உள்ள ஜேடிஓக்கும் ஜூலை முப்பதாம் தேதி அவங்க ஜாயின் பண்ணுவாங்க. அதை மட்டும் அவங்களுக்கும் APPOINTMENT ORDER issue பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நமக்கு தெரிஞ்ச அளவில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூற்றி நாற்பது பேர் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தேர்வு செய்யப்பட்டவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. இருநூற்றி முப்பத்தி ஆறு ஆறு பேர் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் தேர்வு செய்யப்பட்டவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய junior engineer civil toward board, அதே மாதிரி ஜேடிஓ டுவாட் போர்டு அவங்களும் வந்து நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது பேரும் ஜாயின் பண்ண போகிறாங்க. இப்போ நமக்கு டவுட், இப்போ அதே மாதிரி ஜேடிஓ பிடபிள்யூடியில் தேர்வு செய்யப்பட்டவங்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து rural development, highways department, J D O P W D வந்து அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ ஜாயின் பண்ணாத இந்த நாலு இதில் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு த்ரீ அந்த போஸ்ட்டும், அப்புறம் தமிழ்நாடு சுமால் இண்டஸ்ட்ரி கார்பரேஷன் லிமிடெடில் உள்ள ஃபோர்மேன் போஸ்ட்டும், J E civil water board, J E J D O water board, executive in Aavin, இந்த மூணு நாலு விதமான போஸ்ட் தான் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. அதில் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னால் வெளியிட்ட அந்த அறிவிப்பின்படி ஜேஇ வாட்டர் போர்டும் ஜேடிஓ வாட்டர் போர்டும் APPOINTMENT ORDER வழங்க போகிறாங்க. அடுத்த வா இந்த அடுத்த வாரம் முப்பதாம் முப்பதாந்தேதி வாங்க போகிறாங்க. அப்போ இன்னும் யார் பேலன்ஸ் அப்படின்னா இந்த டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு த்ரீ அவங்களும், ஃபோர்மேன் கிரேடு டூ அவங்களும், எக்ஸிக்யூட்டிவ் சிவில் ஆவின். ஸோ இவங்க ஜாயின் பண்ணாங்களா பண்ணல நமக்கு முழுமையான தகவல் நமக்கு தெரிவிக்கப்படலை. ஸோ ஜாயின் பண்ணவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உண்மையிலேயே ஜாயின் பண்ணலை அப்படின்னா அவங்க தான் நாங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா அது எல்லாருக்கும் போய் சேரும் இல்லையா, அதனால தான். பிடபிள்யூடியில் வந்து ஜாயின் பண்ணதாக நம்ம ஒரு ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம். ஜாயின் பண்ண ஒருத்தர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க, அது நம்மகிட்ட இருக்குது. அவர் நம்மகிட்ட சொன்னார், நம்ம அதை டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போதைக்கு உள்ள இந்த எக்ஸிக்யூட்டிவ் சிவில் ஆவினில் உள்ள போஸ்ட்டும், ஃபோர்மேன் கிரேடு டூ போஸ்ட்டும், டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு த்ரீ போஸ்ட்டும், இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு APPOINTMENT ORDER வாங்கிட்டாங்களா, ஜாயின் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற டீட்டெயில் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே அப்ரூவலு. ஸோ இந்த மூணு பேர் மூணு டிபார்ட்மெண்ட்டும் ஜாயின் பண்ணாங்களா பண்ணலையாங்க நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கமெண்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா சொல்லுங்கள். இல்லை இன்னும் ஜாயின் பண்ணலை வெயிட் பண்ணிட்டுருக்கோம்னா அதையும் பதிவிடுங்க. Thank you.